Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது யோகாசனம் முத்திரை. ஒரு குறிப்பிட்ட உறுப்பு நன்றாக இயங்குவதற்கும் அந்த குறைபாடை நீக்குவதற்குரிய சரியான ஆசனம், அதோடு ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய முத்திரைகள். அப்போ அந்த இரண்டையும் சேர்த்து பயிற்சி பண்ணும் பொழுது பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒவ்வொரு மனிதனுடைய உடலிலும் சிறுநீரகம் சிறுநீரகப்பை மிக சிறப்பாக இயங்கணும். அது நன்றாக இயங்கினா தான் நம்ம உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறும். அதேபோல் உடல் எடை அதிகமாகக்கூடாது. நமது தொப்பையை சரியான அளவில் கரெக்டாக வச்சுக்கணும். தொந்தி வராமல் பாதுகாக்கக்கூடிய பயிற்சிகள். அதேபோல் வயிற்று உள்ளுறுப்புகள் அனைத்திற்குமே ஒரு சக்தியை கொடுக்கக்கூடிய பயிற்சிகள். பச்சிமோதாசனம் அப்படிங்கிற ஒரு அருமையான ஆசனம் பார்க்க போகிறோம். இந்த ஆசனம் செய்யும் பொழுது சிறுநீரகம் சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். வயிற்று உள்ளுறுப்புகள் அனைத்துமே நன்றாக திடமாக இயங்கும். அதோடு சேர்த்து சக்தி முத்திரை, அந்த சக்தி முத்திரை செய்யும் பொழுதும் சிறுநீரகம் சிறுநீரகப்பை நன்றாக இயங்கும். பய உணர்வு நீக்கக்கூடியது. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் மனிதில் மனதில் இருக்கக்கூடிய அந்த பண்புகள், பயம் இல்லாமல் வாழணும், டென்ஷன் இல்லாமல் வாழணும், கவலை இல்லாமல் வாழணும், தன்னம்பிக்கையோடு வாழணும். இவை அனைத்துமே இந்த யோகாசனம் பச்சிமோதாசனம் அதேபோல் சக்தி முத்திரை நமக்கு கொடுக்கக்கூடியது. அப்போ இது வந்து மாணவர்களுக்கு, பெரியவர்களுக்கு, சிறியவர்களுக்கு எல்லோருக்குமே உகந்த ஒரு பயிற்சியாக அமைகின்றது. காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இல்லத்தில் இருக்கக்கூடியவர்கள் மதியம் சாப்பிடுவதற்கு முன்பாகவும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பெண்களை பொறுத்த மட்டுக்கும் மாதவிடாய் காலகட்டத்தில் நான்கு நாட்கள் பயிற்சி வேண்டாம். அதே மாதிரி ப்ரெக்னென்ட் லேடிஸு இந்த ஆசனங்களை முயற்சி பண்ண வேண்டாம், முத்திரைகள் பண்ணிக்கிடலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது பச்சிமோத ஆசனம். இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். யோகாசனங்களை மிக பொறுமையாக மன ஒருநிலைப்பாட்டோடு பயிற்சி பண்ணணும். இப்போ கண்களை திறந்து திரும்பி நேராக படுத்துக்கோங்க. ஒவ்வொரு நிலையாக பார்ப்போம். படுத்த நிலையிலிருந்து எப்படி பச்சிமோதாசனம் பண்ணுறாங்கன்னு முதல்ல பார்ப்போம். சாதாரண மூச்சில் பண்ண போகிறாங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. ரெண்டு கையும் தலைக்கு பின்னாடி. இப்போ அப்படி மெதுவாக எழுந்து கால் பெருவரல முதல்ல தொட பாருங்கள். அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை முதல்ல ஃப்ளாட்டாக படுத்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை தலைக்கு பின்னாடி வச்சுக்கோங்க. சாதாரண மூச்சில் அப்படியே எழுந்து கால் பெருவரல தொட பாருங்கள். One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. இப்போ முடிந்த அளவு எவ்வளோ தூரம் அதை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். படுத்துக்கோங்க.
கை தலைக்கு பின்னாடி சாதாரண மூச்சில் அப்படியே எழுந்து முடிந்த அளவு எவ்வளோ தூரம் வளைய முடியுமோ அவ்வளோ தூரம் வளையுங்க. One two three four five six seven eight nine ten. Relax பண்ணிக்கோங்க. ஓகேயா? இப்போ அமர்ந்த நிலையிலே எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். கால் நீட்டிக்கோங்க, முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க, ரெண்டு கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. இப்போ சாதாரண மூச்சில் கால் பெருவிரலை மட்டும் தொட பாருங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை நார்மல் பிரீத்திங்கில் கால் பெருவிரலை மட்டும் தொட பாருங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ முடிந்த அளவு எந்த அளவுக்கு கீழே குனிய முடியுமோ அந்த மாதிரி normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ அப்படியே நேராக படுத்துக்கோங்க. இப்போ மூச்சை உள்ளே இழுத்து மூச்சை வெளியே விட்டு பயிற்சி பண்ண போகிறாங்க. ரெண்டு கை தலைக்கு பின்னாடி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளே இழுத்துட்டே இழுங்க, மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ முழுமை நிலைக்கு வர்றாங்க. படுத்துக்கோங்க. கைகளை தலைக்கு பின்னாடி வச்சுக்கோங்க. மூச்சு உள்ளே இழுத்துட்டே இழுங்க, மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax. Five second relax பண்ணிக்கோங்க. இப்போ கால்களை நீட்டி அமர்ந்த நிலையில் கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing பண்ணிக்கோங்க. இப்போ முழுமை நிலை, கைகளை தலைக்கு மேலே உயர்த்தி மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. அங்கே normal breathing. One two three four five six seven eight nine ten. Relax. அப்படி திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்தில் சக்தி முத்திரை பண்ண போகிறாங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். நம்மிடம் இருக்கக்கூடிய பய உணர்வு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். சிறுநீரகம் சிறுநீரக பைக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த பயிற்சி பண்ண போகிறாங்க. பொறுமையாக ஒரு கால் மட்டும். பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. சக்தி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். சிறுகுடல், பெருங்குடல், வயிற்று உள்ளுறுப்புகள், சிறுநீரப்பை அனைத்திற்கும் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். நம்மிடம் இருக்கக்கூடிய பய உணர்வு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை. எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவுரல் ரெண்டு நேரம் வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். வயிற்று உள்ளுறுப்புகள் அனைத்திற்கும் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு பத்மாசனம் போட்டுக்கோங்க. பத்மாசனத்தில் சக்தி முத்திரை. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். வயிற்று உள்ளுறுப்புகள், சிறுகுடல், பெருங்குடல், சிறுநீரகம், சிறுநீரகப்பை முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இந்த முதிரை மூலமாக நம்மிடம் இருக்கக்கூடிய பய உணர்வு நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை. எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேரம் வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேரம் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
வயிற்று உள்ளுறுப்புகள் அனைத்திற்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். சிறுநீரகம், சிறுநீரகப்பை நல்ல பிராண ஆற்றலை பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். கை அப்படி சின்முத்திரை, கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ரெண்டு நாள் வழியாக ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ உங்கள் மனதை மணிபூரக சக்கரம், வயிற்று உள் பகுதி, அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். ஒரு நிமிடம் அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சக்தி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு முப்பது செகண்ட். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சியை காலை மாலை இருவேளையும் இடைவிடாமல் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீட்டில் உள்ளவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பசிக்கும் பொழுது பசி எறிந்து சாப்பிடுங்க. அதே மாதிரி இரவு ஒன்பதரை மணி முதல் காலை மூன்று மணி வரை ஒரு ஆழ்ந்த நிதிரை, அந்த தூக்கத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம உடல் உள்ளுறுப்புகள் அனைத்திற்குமே நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும். ஸோ இதை கரெக்டாக ப பயிற்சி பண்ணிவிட்டு இந்த உணவிலும் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். சிறுதானிய உணவை உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. அதிக காரம், உப்பு, புளிப்பு வேண்டாம். சிறுநீரகம், சிறுநீரகப்பை நன்றாக இயங்கும். உடல் எடை சமமாக இயங்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான யோகா முத்திரைகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.